நான் வந்து B Tech electronics and communication engineering முடிச்சுட்டு ஐடி இண்டஸ்ட்ரியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். ஸோ எங்கள் தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் வந்து ஃபார்மிங்கில் இருந்தாங்க. எனக்கும் ஃபார்மிங்கில் முதல்ல இருந்தே இன்ட்ரெஸ்ட் தான். இன் பிட்வீனில் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணாலும் பிட் இந்த சுபாஷ் பாலேக்கர், நம்மாழ்வாரையா இவங்களோட வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்ப்பேங்க. அட் the same time வந்து பெஸ்டிசைட்ஸ், இன்செக்டிசைட்ஸை பற்றியும் நிறைய த கற்றுக்கிட்டேன். ப்ரிசர்வேட்டிவ், food ப்ரிசர்வேட்டிவ்ஸை பற்றியும் கற்று நிறைய கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கொரோனான்ற ஒரு பீரியட் வந்து இல்லைங்க, அப்போ தான் நான் ஊருக்கு வந்திருந்தேன். எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி சென்ட் இடம் இருக்குது. ஸோ இந்த organic ஃபார்மிங்ஸை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெஜிடபிள்ஸ் அண்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து போட்டு ஸோ நான் அப்போ ஃபார்மிங் பண்ணேங்க. அதிலிருந்து நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ நான் பண்ணல, இப்போ நான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்துட்டேங்க. என் குழந்தைக்காக நான் வந்து நிறைய நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு வந்து கொஞ்சம் தொலாவிட்டு இருந்தேன், எதில் வந்து ரிச் இன் நியூட்ரிஷியஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்க்கும்போது எனக்கு microgreens தான் தென்பட்டுது. அது இப்போ அப்போ அப்போ இருந்தே, அதாவது லைக் ஃபோர் இயர்ஸ்லேருந்தே வந்து நான் வந்து அந்த லென்டில் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து வீட்டில் பண்ணுவோம். ஒரு அமே அமேசானில் வந்து அந்த ஒரு ட்ரே இருக்குது, hydroponics யூஸ் பண்ணுற ட்ரே, அது வாங்கி லென்டில் வெரைட்டிஸ் எல்லாம் க்ரோ பண்ணிட்டு வாரத்தில் ஒருக்கா ரெண்டுக்கா சாப்பிடுவோம். சரி, அது வந்து ஸ்டஃபிங், இப்போ தோசை, கிச்சடி கூட, சப்பாத்தி இந்த மாதிரி ஸ்டஃபிங் கூடவோ இல்லை சட்னி மாதிரி இல்லை கட்லெட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணி பண்ணி கொடுத்தோம். அவன் ஒரு லெவலுக்கு மேலே பையனுக்கு பச்சையாக சாப்பிட்றதுக்கு இல்லை ஒரு ஆஃப் குக்குடாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் he felt வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அதை ட்ரை பண்ணி மறுபடியும் அதை வேல்யூ ஆடட் பண்ணி அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அவனுக்கு தகுந்த மாதிரி. ஸோ இப்படி தான் மைக்ரோ கிரீன்ஸ்குள்ளார நான் வந்தேங்க. ரெண்டாவது வந்து இது பிஸ்னஸ்ஸாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம், அதாவது exotic varieties, beetroot, bull red பீட்ரூட்டுன்னு கேட்குறாங்க, கார்டன் க்ரெஸ்ஸு, ரேடிஷு, அதுலேயே நிறைய வெரைட்டிஸ், எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய போகுங்க. ஸோ அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி அதை பற்றி கற்றுக்கலான்னா அப்போது எனக்கு சாமுண்டீஸ்வரின்னு சொல்லிட்டு எனக்கு பன்ருட்டியில் ஒருத்தங்க பற்றி தெரிஞ்சுது, அவங்க ரொம்ப வருஷமாக பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ நான் அவங்கக்கிட்ட போய் தான் லேர்ன் பண்ணிட்டு அப்புறம் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நானும் வந்து பண்ணிட்டுருக்கேங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து என்னென்ன வெரைட்டிஸு பண்ணுறோம்னா, எள், இது ரெட் அமராந்த்து, பீட்ரூட்டுங்க, இது வந்து ஸ்பினாச்சு, ஸோ இது இது வந்து சன்ஃப்ளவர்ஸுங்க, இது வந்து சியா வெரைட்டிஸு. ஸோ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ மைக்ரோ க்ரீன்னா என்ன அப்படின்னாங்க, சீடுலேருந்து வந்து காட்டிடான் லீவ்ஸ் விட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டூ லீவ்ஸ் விடுது பார்த்தீங்களா, அதுதான் microgreens அந்த ஸ்டேஜுங்க. அந்த ஸ்டேஜில் தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும். இப்போ ஒவ்வொரு microgreen வெரைட்டி ஒவ்வொரு டைம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்கங்க. ஒவ்வொன்று செவன் டேஸில் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒவ்வொன்று ஃபோர்டீன் டேஸில் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒவ்வொன்று டுவெண்ட்டி ஒன் டேஸில் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் என்னென்ன வெரைட்டிஸ் பண்ணலான்னா மோர் தென் ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் வந்து பண்ணுறாங்க. பட் மார்க்கெட்டில் வந்து ஒரு ஒரு சிக்ஸ்டி வெரைட்டிஸ் தான் வந்து ஈஸி மூவபிளாக இருக்குது. Ways to grow micro greens அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து கொக்கோ பித்தில் வளர்க்கலாம், சாயிலில் வளர்க்கலாம், கொக்கோ மேட்டில், காயர் பித் மேட்டில் வளர்த்தலாம், ஹெம்ப் மேட்டில் வளர்த்தலாம், சாயிலில் வளர்த்தலாம், எகெயின் பார்த்திங்கன்னா ஹைட்ரோபோனிக்ஸில் வளர்த்தலாம். ஸோ இந்தந்த இதுலாம் வளர்த்தலாம். பட் எங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நான் வந்து காயர் பித்துலேயுமே காயர் மேட்லேயும் தான் வளர்த்துறேங்க. இப்போ சன்ஃப்ளவர் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊற வைப்பேன், இருபத்தி நாலு மணி நேரம் முளை கட்டி வச்சு போடுவேன். ஆனால் இதில் இன்னொரு என்ன பிரச்சனைனாங்க, கோயம்புத்தூரில் இங்கே இருக்கிறேன்னா இருபத்தி நாலு மணி நேரம்லாம் முளை கட்டுறேன், எனக்கு பன்னெண்டு மணி நேரத்துலேயே முளை வந்துடும். இதே பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது, திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. இது மாதிரி ஏரியாவோட கண்டிஷனை சூழ்நிலை பொறுத்துமே வந்து இந்த முளைக்கட்ட முளை வர்றது வந்து மாறுதுங்க. இது ஒவ்வொன்றும் வந்து நம்ம வந்து முளைக்கட்டியெல்லாம் தேவையில்லை, அப்படியே போட்டுடலாம். ஒவ்வொன்றும் வந்து ஜஸ்ட்டு சோக் பண்ணி ஊற வச்சுட்டு எடுத்து போட்டுடலாம். ஸோ அதுவுமே எல்லாமே வந்து ஒவ்வொரு ட்ரேவை பொறுத்தும் ஒவ்வொரு சீட்ஸை பொறுத்தும் மாறும். Again climate also plays a vital ரோலுங்க. ஒவ்வொரு மைக்ரோ க்ரீன்லேயும் ஒவ்வொரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இப்போ ஃபெனுக்ரிக் microgreen எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இட்டு ஸ்டிமுலேட்ஸ் ப்ரோலாக்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்ணும், which is good for lactating மதர்ஸுங்க. அதுக்கப்புறம் டயபெட்டிஸுக்கு நல்லது. ஸோ இப்போது இப்போ ஃபெனுக்ரிக்கு நிறைய பேர் ஊற வச்சு எடுத்து காலையில் சாப்பிடுவாங்க, அது வந்து உடம்பு சூட்டை களைச்சி விடும். இதே வந்து நீங்கள் microgreen எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வீட் கிராஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்டிஎல் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும், ரெண்டாவது ட்ரைக்ளிசரைட்ஸ் லெவல்ஸை கம்மி பண்ணும், டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு நல்லது. வீட் கிராஸ் ஜூஸ் எல்லாம் நீங்கள் வந்து மைக்ரோ க்ரீனாக எடுத்து சாப்பிடும்போது. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பிளாக் கிராம் microgreen வந்து போன் ஹெல்த்துக்கு நல்லதுங்க. ஆந்தோசைனின்ஸ் இருக்கிற சில microgreens எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல effective antioxidant, like red purple cabbage, purple radish, அதே மாதிரி புல் ரெட் பீட்ரூட்டு, இந்த மாதிரி வெரைட்டிஸு. அதாவது பிளாக் அண்டு பர்பிள் வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் என்னென்ன இருக்கோ அதோட microgreen வெரைட்டிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ந- நிறையா இருக்கும். அதே மாதிரி இந்த கேல் அண்ட் ப்ரொக்கோலியில் பார்த்தீங்கன்னா சல்ஃபரோபெயின் அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்குங்க, which will inhibit the growth of cancer செல்ஸுங்க. So இது மாதிரி ஒவ்வொரு மைக்ரோ க்ரீனுக்கும் ஒவ்வொரு ஹெல்த். ஒவ்வொருத்தர் வந்து வெயிட் லாஸ்க்கு எடுத்துக்குவாங்க, ஒவ்வொருத்தர் டயபெட்டிஸ்க்கு எடுத்துக்குவாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து பிளட் ப்ரெஷருக்கு எடுத்துக்குவாங்க, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு எடுத்துக்குவாங்க, ஒவ்வொருத்தங்க இம்யூனிட்டியை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான சர்டைன் microgreens இருக்குது. ஸோ அதை மாதிரி எடுத்துக்குவாங்க.